அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஹை டியர்ஸ், எப்பவும் போல் இன்றைக்கும் ஒரு அருமையான ஆரோக்கியமான ஒரு உணவோடு தான் நான் வந்திருக்கிறேன், அதாவது ரெசிபியோட. ஸோ கண்டிப்பாக உங்கள் குடும்பத்துக்கு இது எல்லாமே நீங்கள் செஞ்சு கொடுங்க. வாரத்தில் இல்லை பதினஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி, அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு வாட்டி அது செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியாக டேஸ்டி எப்படி பண்ணுறது பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கு.
Mutton kidney. So காலையில் வந்து மட்டன் வாங்கின்னு வந்தாங்க. ஸோ அதோடு சேர்த்து இதையும் வாங்கின்னு வந்தோம். ஸோ இப்போ நான் என்ன பண்ணேன், ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். வாஷ் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன். ஏன்னா இப்போ இருக்கிற வெயிலே கீழ் வெளியே வச்சா காஞ்சிடும் அப்படின்னு சொல்லி. ஸோ எந்த ஒரு விதமான வீ மீட் நீங்கள் சமைச்சாலும் அதுக்கு முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் போட்டு வச்சிடுங்க. இந்த மாதிரி மூடி வைக்கிறதால வந்து உங்களுக்கு எந்த விதமான நீஸ் வாசனை எதுவுமே இருக்காது. பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு அந்த நீங்கள் செய்கிற ரெசிபி வரும். ஸோ ரெசிபிக்கான ஐட்டம்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன், ரெண்டு வந்து சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கிறேன், பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து காஞ்ச கருவேப்பிலை இருக்குது இல்லையா, ஸோ நான் ஆல்ரெடி நான் வீடியோஸில் போட்டிருக்கேன் காஞ்ச கருவேப்பிலை எப்படி பண்ணணும், நீ எதுக்கெல்லாம் ரெசிபி யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். ஸோ அதுதான் நான் எடுத்துருக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு வந்து மெயின் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா பருப்பு குழம்பு தான் செஞ்சுருந்தேன் இன்றைக்கி. வ ஒயிட் ரைஸ் வந்து கொதிச்சுன்னு இருக்குது பக்கத்தில், பார்த்தாலே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் மட்டும் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஆல்ரெடி வந்து அந்த கிட்னியில் நிறைய கொழுப்பு இருக்கும். ஸோ அதெல்லாம் சேர்ந்து எண்டில் பாருங்கள் எந்த மாதிரி அந்த ரெசிபி வருது அப்படின்னு சொல்லி. ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் இருக்கு இல்லையா, கறிவேப்பிலை மட்டும் விட்டு வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் இதில் போட்டுறேன். எண்ணெயில் போட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் வதக்கலாம். ஸோ நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படியெல்லாம் கிடையாது. சும்மா லைட்டாக அந்த பிங்கிஷ் கலர் வந்தாலே போதும். ஸோ பச்சை மிளகாவும் நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்க, டீஸ்பூன் கிடையாது. மீட்டுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதிகமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான வாசனையும் இருக்காது. ஓகேவா, இதுவும் ரெண்டாவது டிப்ஸு. ஸோ நல்லா வதக்கலாம். இதில் வந்து தண்ணி ஊற்றி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து இங்கே பாருங்கள், நான் காட்டுற நல்லா பெரிய பெரிய பீஸாக தான் எடுத்துருக்கிறேன். ஸோ வாஷ் பண்ணி ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ வந்து அப்படியே எடுத்துன்னு போயிட்டு நான் அதில் சேர்த்துறேன். இஞ்சி பூண்டு சேர்த்து அப்படியே அந்த கிட்னியும் சேர்த்துட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ கிட்னி கிட்னி சொல்ல வேணாம், மீட்டுன்னே சொல்கிறேன். அதுக்கப்புறம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விட்டுடுங்க.
Two minutes later.
Two மினிட்க்கு அப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த தண்ணி எல்லாம் விட்டு நல்லா ட்ரையாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அதில் இருக்கிற கொழுப்பு சேர்த்து வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே தெரியுது. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் டேபிள் ஸ்பூன் கிடையாது, இப்போ டீஸ்பூன் எடுத்துருக்கிற மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் வந்து அரை டீஸ்பூன்னு, தனியா பொடி ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துட்டு கறிவேப்பிலை எடுத்து வச்சுருந்தோம் அதையும் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை தான் இருக்குன்னா அதையும் சேர்த்துக்குங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எண்டில் சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நான் மீன் குழம்புக்கு சீக்ரெட் மசாலா செஞ்சு வச்சுருந்தேன் இல்லையா, அதை தான் இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து பெரிய ஸ்பூனாக இருக்கிறதால வந்து கொஞ்சமாக சேர்க்குறேன்.
அது வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும். உங்ககிட்ட இந்த மீன் மசாலா இல்லை, அதாவது என்னோடய சீக்ரெட் மீன் மசாலா தான், கடையில் கிடைக்கிறதெல்லாம் வாங்கி போட்டுடாதீங்க, அப்புறம் வேஸ்ட் ஆகிடும் ரெசிபி. ஸோ இது இல்லைன்னா என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அதுக்குள்ளே வந்து தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து அந்த மீட் வந்து நல்லா மசாலாவோடு மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். ஸோ மீட் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் நல்லா சாஃப்டாக வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் தண்ணி ஊற்றிட்டு நாலஞ்சு விசில் வர அளவுக்கு மூடி விட்டுடுறேன். ஸோ நல்லா எந்த அளவுக்கு முடியுதோ மீட்டெல்லாம் நல்லா வேக வச்சு சாப்பிடுங்க. சில பேர் வந்து அரைகுறையாக சமைச்சிருப்பாங்க, அதனாலே வந்து நிறைய பேருக்கு வீட்டில் சாப்பிட்றது பிடிக்காது. ஸோ எல்லாருமே தப்பாகவே சமைப்பாங்க அப்படின்னு நல்லா சமைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து என்ன மாதிரி மிஸ்டேக் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்காக சொல்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் எப்படி செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னதாக ஒரு கத்தி அந்த மாதிரி வச்சு அதில் அப்படியே அந்த மீட்டில் இறக்குவேன். ஸோ இறக்குறப்போ அப்படியே பூ மாதிரி அது இறங்கணும். அப்படி இறங்குனா வந்து பர்ஃபெக்டாக வெந்துடுச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ கத்தி வைக்கல, நான் அப்படியே டேரெக்டாக வந்து கரண்டியே வைக்கிறேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் ஈரல் கூட இதே மெத்தடில் வந்து பண்ணலாம். இது வந்து two in one recipe actually. இப்போது வந்து நல்லா கொதித்து எல்லாமே ப பச்சை வாசனை எல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துடுச்சு இல்லையா. இதை வந்து இப்படியே வச்சு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லை இதை சுக்காவாக மாற்றலாம். ஆனால் எங்கள் வீட்டில் ரெண்டுமே வேணும். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, இதில் வந்து பாதி வந்து அந்த ஷேர்வா இருக்குது இல்லையா, கீழே கிரேவி, அதோடு சேர்த்து வந்து நான் எடுத்துட்டேன். பாதி எடுத்து வச்சுருக்கேன். என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கிரேவியில் சாப்பிட்றது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த எண்ணெய் வந்து நான் இவ்வளோ சேர்க்கல, நான் பாதி தான் சேர்த்தேன். மீதி எல்லாம் வந்து அந்த கொழுப்புலேருந்து வந்திருக்கிற அந்த எண்ணெய். ஸோ மீதி இருக்கிறது வந்து நல்லா இந்த மாதிரி சுக்கா மாதிரி வதக்கிக்கிட்டே இருந்தால் இங்கே பாருங்கள் நல்லா குக்கரில் ஒட்டுது இல்லையா மசாலா. ஸோ நல்லா ஒட்ட ஒட்ட நீங்கள் இந்த மாதிரி பிசைஞ்சிங்கன்னா இங்கே பாருங்கள் எந்த மாதிரி வந்திருக்கு சூப்பராக. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெப்பர் போட்டுக்கோங்க, நான் சேர்க்கலை. இந்த மாதிரி பருப்பு குழம்பு ஒயிட் ரைஸோட இந்த மாதிரி சைட் டிஷ்ஷாக சாப்பிடுங்க. நான் அந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி மசாலாவோட சாப்பாடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றாரு. ஸோ அவருக்கு வந்து இந்த மாதிரி சாப்பிட்றது தான் பிடிக்கும். கிட்டத்தட்ட இந்த மாதிரி சமைச்சிங்கன்னா நாலு பேர் இந்த மசாலா மட்டும் வச்சு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம்.
சூப்பராக இருக்கு.
ஆஹாஹா, என்ன ஒரு அருமையான டேஸ்ட் தெரியுமா? கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.